ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோங்க இது. எல்லாருக்கும் நம்ம மாடியில் செடி வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. அதுக்கு நான் ஏன் வேப்ப மரத்தை காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வாசலில் இருக்கிற வேப்ப மரங்க. இந்த வேப்ப மரத்தில் இப்போ நம்மளுக்கு இலையுதிர் காலம்னால நிறைய இலைகள் கொட்டுங்க. கொட்டி இப்போ எனது துளுத்துச்சுங்க. அந்த இலைகளை நான் வந்து ஒரு இலை கூட வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. எல்லாத்தையுமே நான் கலெக்ட் பண்ணி நம்ம மாடியில் இருக்கிற செடிங்களுக்கு தாங்க வச்சுக்குவேன். எல்லாத்தையும் நம்ம நம்ம கொட்ட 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 எடுத்து நம்ம ஒரு கோணிப்பையில் வச்சிட்டோம்னா அது வந்து சா ரெண்டு நாள்லேயே காஞ்சிடும், நல்லா காஞ்சிருங்க. அதை தான் எடுத்துகிட்டு வந்து நான் வந்து என்கிட்ட மண்ணெல்லாம் ஏற்கனவே பழைய மண் நிறைய இருந்ததுங்க. பழைய மண்ணுனால சரி கொஞ்சம் மல்லிகை செடி வைக்கலாம், மல்லிகை செடியில் கொஞ்சம் ரெண்டு மூணு செடி வந்து தொட்டி ஓட்டையாயிடுச்சு. அதனால் இதுக்கு போக நான் அந்த வேப்பிலை எடுத்துகிட்டு வந்து இதில் வச்சுருக்கேன். இந்த பழைய மண்ணுங்க, நான் இந்த பழைய மண்ணில் கொக்கோ பிட்டு, எருவு, செம்மண், இலைத்தழைகள் அது தாங்க போடுவேன். நாலு ஐட்டம் போட்டு தான் என்னோடய செடிகள்லாம். என்னோடய சேனலில் நீங்கள் என் செடியை போய் பாருங்கள் எப்படி இருக்குது. என்னோடய சீக்ரெட்டே இதாங்க. என்னோடய செடிகள் வளமாக இருக்கிறதுக்கு நான் அந்த வேப்பிலையை தாங்க நான் வந்து கலெக்ட் பண்ணி மண்ணோடு கலந்து இதை வச்சுருவேன். ஏன்னா இலைகள் வந்து பச்சையாக இருக்காதுங்க, காஞ்சிருக்கும். இங்கே கவனிச்சிங்கன்னா காஞ்ச இலை வந்து உடனே மக்கிடும். அப்போ மக்க மக்க நம்மளுக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்து, என்பிகே சத்து நிறைய கிடைக்குங்க. இலை தழைகள்லாம் வந்து அதுவும் வேப்பிலை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிஜமாகவே நல்லாயிருக்கும். செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் மண்ணை வந்து நான் மாற்றும் போது காட்ட முடியலைங்க. ஏன்னா இது புது மண். இப்போ வந்து பழைய தொட்டிலேருந்து இந்த முல்லை செடி வச்சுருக்கேன். புது மண்ணில் வந்து கலந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த செடிங்களை மட்டும் நான் காட்டுறேன். இந்த செடி எப்படி இருக்குது, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு இதுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேங்க. மல்லி செடி மல்லி செடி வச்சுக்கிறவங்களுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். அதை எல்லாத்தையும் எப்படி கட் பண்ணணும், ட்ரிம் பண்ணணும் அதை சொல்கிறேன். ஏன்னா சீசனுக்கு மல்லியெல்லாம் கட் பண்ணி விட்டால் தான் நம்மளுக்கு இதில் கொஞ்சம் எருவும் கலந்து வச்சு போட்டேங்க. பழைய மண்ணுலேயே எருவு இந்த இலைகள்லாம் கலந்து போடும்போது சூப்பராக வரும் செடி. எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செடி வந்து அவ்வளோ சூப்பராக வரும். என்னோடய மாடியோட என்னோடய தோட்டத்தையும் பாருங்கள். அப்போ தெரியும் உங்களுக்கு அந்த செடி எப்படி வந்திருக்குது, என்ன பண்ணான்றதை. எல்லோரும் செஞ்சு பாருங்க. என்னோடய சீக்ரெட் இதாங்க, என்னோடய மண்கலவை இதான். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடியை நான் வந்து திரும்ப நான் ஒரு மாதம் கழித்து இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு காட்டுறேங்க. இப்போ தாங்க இலைகள்லாம் விழும். எல்லோரும் கலெக்ட் பண்ணி இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends.